faira அப்டேட் செய்திகள். நில வகைப்பாடு அறிய தகவல் தொகுப்பு ஐம்பத்தி ஆறு நகரங்களுக்கு வருகிறது புதிய வசதி. செய்தியை விரிவாக காண்போம். தமிழகத்தில் முழுமை திட்டம் உருவாக்கப்பட்டுள்ள ஐம்பத்தி ஆறு நகரங்களில் நில வகைப்பாடு விவரங்களை பொதுமக்கள் எளிதாக அறியும் வகையில் புதிய தகவல் தொகுப்பு உருவாக்கப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சென்னை பெருநகர் பகுதிக்கு முழுமை திட்டம் உருவாக்கப்பட்டு அதன் அடிப்படையில் நில வகைப்பாடு விவரங்கள் வரையறுக்கப்பட்டன. சர்வே எண் வாரியாக வரையறுக்கப்பட்ட இந்த விவரங்களை ஆன்லைன் முறையில் பொதுமக்கள் அறிய வசதி செய்யப்பட்டுள்ளது. சென்னைக்கு வெளியில் நகர் ஊரமைப்பு துறையான டிடிசிபி கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் நில வகைப்பாடு விவரங்கள் அறிய போதிய வசதிகள் இல்லை. இந்நிலையில் டிடிசிபி கட்டுப்பாட்டில் உள்ள பெரும்பாலான பகுதிகளுக்கு முழுமை திட்டங்கள் இல்லாததால் நில வகைப்பாடு விவரங்கள் வரையறை செய்யப்படாமல் உள்ளன. இந்நிலையில் மத்திய அரசின் நிபந்தனை காரணமாக பல்வேறு நகரங்களுக்கு முழுமை திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக மாநகராட்சிகள், நகராட்சிகள் போன்ற பகுதிகளுக்கு முழுமை திட்டங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. பல்வேறு நகரங்களுக்கு முழுமை திட்டம் தயாரிக்கும் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. இதில் குறிப்பிட்ட சில நகரங்களின் முழுமை திட்டங்களுக்கு அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. சில நகரங்களின் திட்டங்கள் பரிசீலனையில் உள்ளன. இத்துடன் ஐம்பத்தி ஆறு நகரங்களுக்கான முழுமை திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நகரங்களில் நில வகைப்பாடு விவரங்களை பொதுமக்கள் அறிவதற்கான புதிய தகவல் தொகுப்பு உருவாக்கப்படும். இதனால் பொதுமக்கள் தங்கள் நிலங்களின் வகைப்பாடு என்ன, அதில் குடியிருப்பு கட்டலாமா, வணிகம் அல்லது தொழில் கட்டிடங்கள் கட்டலாமா என்பதை எளிதாக அறிய முடியும்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.